ஏழை எளிய அடித்தட்டு உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கில் கலைஞர் கைவினை திட்டம் போன்ற நல்ல திட்டங்களை வழங்கிய திராவிட மாடல் அரசு தொடர மக்கள் ஆதரவு தர வேண்டும் என வெள்ளானூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் திரு பிரபாகரன் தெரிவித்தார். ஆவடி அடுத்த வெள்ளானூர் ஊராட்சியில் மகாகவி பாரதியார் கட்டணம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தில் நலவாரிய உறுப்பினர்கள் இணைய இணையதளத்தில் பதிவு செய்ய சிறப்பு முகாம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் திருமதி ஆவடி ஜி தனலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வெள்ளானூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு சங்க நிர்வாகிகளை கௌரவித்தார். பின்னர் நலவாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்வதற்கான அடையாள அட்டை மற்றும் சான்றிதழை வழங்கி பேசினார். நிகழ்ச்சியில் பேசிய வெள்ளானூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பிரபாகரன், அமைப்பு சாரா தொழிலாளர் அதிகமுள்ள இந்த பகுதியில் தொழிலாளர் நலன் சார்ந்த அமைப்புகளை நடத்தி வரும் திருமதி ஆவடி தனலட்சுமி வெகுவாக பாராட்டினார். மேலும் தமிழக அரசின் கலைஞர் கைவினை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், தொழிலாளர்களுக்கென அரசு நலவாரியம் அமைக்கப்பட்டதாகவும், அதை முறையாக அனைத்து தொழிலாளர்களும் தெரிந்து கொண்டு அதில் தங்களை பதிவு செய்து தங்கள் பிள்ளைகளுக்கான கல்வி உதவித்தொகை, தொழில் தொடங்க கடனுதவி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள அனைவரும் நலவாரியத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று தெரிவித்த அவர், அனைத்து மக்களுக்குமான அரசாக விளங்கும் திராவிட மாடல் அரசு மீண்டும் தொடர அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்று திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளானூர் ஊராட்சி மன்றத்தில் நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உயர் திரு ஆ பிரபாகர் அவருடைய தலைமையில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளானூர் பகுதியில் உள்ள நூறுக்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களும் நூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்களும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பண்ணக்கூடிய அந்த பதிவு மற்றும் புதுப்பித்தல் முகாம் வந்து இந்த சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டது. நம்ம சங்கம் உருவாகிற நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களும் முதல்ல நல வாரியத்தில் பதிவு பண்ணி அவங்க ஒரு அமைப்பு சாரா தொழிலாளர் அப்படின்றத அந்த அடையாளம் வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவே நம்ம தமிழ்நாட்டில் பதினோரு மாவட்டத்தில் நம்மளோட சங்கம் வந்து உருவாக்கி ஆங்காங்கே உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களை வாரியத்தில் பதிவு பண்ணி வாரியத்தில் வரக்கூடிய அனைத்து நலத்திட்டங்களும் அவங்களுக்கு ஒரு சிறந்த முறையில் நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மேலும் நம்ம இந்த திராவிட ஆட்சி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறா ஒன்பதாலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த கல்வி உதவித்தொகை ஆறாவதுலேருந்தே வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீடு கட்டும் தொழிலாளி வீதியில் உறங்கக்கூடாது அப்படின்றதுக்காக கட்டுமான தொழிலாளர்கள் தாங்களே வீடு கட்டுறதுக்கு நாலு லட்சம் ரூபாய் இனாமா தராங்க. அது போன்ற பல இப்போ வந்து கலைஞர் கைவினை திட்டம் சொல்லிட்டு சொல்லிட்டு கூட நம்ம இருபத்தஞ்சு தொழிலாளர்களுக்கு கல கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு ஏழு நாள் திறன் பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு அரசாங்க சான்றிதழ் கொடுத்து அவங்க தொழில் அபிவிருத்திக்காக மூணு லட்சமும் கொடுக்குறாங்க. அது மாதிரி எண்ணற்ற நல திட்டங்களை இந்த திராவிட மாடல் ஆட்சி த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ இது மாதிரி நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும் நம்ம தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.